சிறகடித்த ரீல்ஸ் காதல், கல்யாணத்திற்கு பிறகு புள்ளிங்கோ செய்த வேலை. முன்பெல்லாம் காதல் என்றால் திருமணத்திற்கு பிறகு கணவன் மனைவிக்குள் நடக்கும் என்று கூறுவார்கள். அதே சமயத்தில் கல்லூரியிலும் சில காதல்கள் மலர்ந்திருக்கும். ஆனால் அந்த காதலும் பெருமளவில் வெளிப்படுத்தாமல் பலரது மனதிலேயே புதைந்து கிடந்திருக்கும். அதையும் மீறி தன்னுள் தைரியம் வந்து தன் காதலை வெளிப்படுத்தினாலும் அதனை தவறாக பயன்படுத்த எந்த ஒரு ஆணும் பெண்ணும் நினைத்ததில்லை. இப்படி காதலை பற்றி அதிகம் கூறிக்கொண்டே போகலாம். அதோடு ஒரு புனித பொருளாக காதல் பாதுகாக்கப்பட்டு வந்தது. அக்காலத்திலும் உள்ள காதலுக்கும் இந்த காலத்திலும் உள்ள காதலுக்கும் என்ன வித்தியாசம் என்றால், அன்று காதலை வெளிப்படுத்துவதற்கு பல நாட்கள் எடுத்துக்கொண்டனர். ஆனால் இன்று ஒரு காதல் பல நாட்களுக்கு நிலைத்திருக்கிறதா என்பதே பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. அதிலும் மொபைல் உலகில் சொடக்கு போடுவதற்குள் ஒரு காதலர்கள் உருவாகி விடுகின்றனர். தன் காதலை பலவாறு பலவிதமாக வெளிப்படுத்துகின்றனர். மேலும் இந்த காதலுக்காக பலர் உயிரையும் விடுகின்றனர். அதோடு இக்கால இளைஞர்களின் சிலருக்கு காதல் விளையாட்டாகவும் மாறிவிட்டது. அப்படி தனது காதலை ரீல்ஸ் மூலம் வெளிப்படுத்தி மகிழ்ச்சியில் திளைத்திருந்த ஒரு காதல் தற்போது பாதியிலேயே பறிபோனது. அதாவது திருத்தணி அரசு கல்லூரியில் இளங்கலை இரண்டாம் ஆண்டு படித்தவரும் யமுனா திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகில் உள்ள ஆம்பூர் கிராமத்தைச் சேர்ந்தவர். இவரும் அதே கல்லூரியைச் சேர்ந்த கரிமேடு கிராமத்தில் வசித்து வரும் தேவா என்பவரும் கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக காதலித்து வந்துள்ளனர். இருவரும் கடந்த ஒரு வருட காலமாக இருசக்கர வாகனத்தில் ஒன்றாக கல்லூரிக்கு வருவது, வீட்டிற்கு செல்வது மற்றும் பொது இடங்களுக்கு செல்வது என காதலை வளர்த்து வந்துள்ளனர். இதற்கிடையில் இருவரும் ரீல்ஸ் மூலமாகவும் தனது காதலை வளர்த்துள்ளனர். இப்படி ஒரு நிலையில் இருவரும் திடீரென காதலையும் தாண்டி திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே உணர்வில் வீட்டிற்கு தெரியாமல் கடந்த அக்டோபர் மாதம் திருத்தணி முருகன் கோவிலில் திருமணம் செய்து கொள்கின்றனர். இப்படி இருவருக்கும் திருமணமான பிறகு தேவா யமுனாவை நிராகரித்ததாகவும் அதிக அளவில் பேசாமல் தவிர்த்ததாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து யமுனா தேவாவிடம் கேட்கும் பொழுது, இனிமேல் எனக்கு எந்த ஒரு மெசேஜ் மற்றும் போன் பண்ண வேண்டாம் என்று கூறியுள்ளார். அதோடு தகாத வார்த்தைகளில் திட்டி யமுனாவை கொலை மிரட்டல் செய்ததாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து யமுனா தேவா மீது நடவடிக்கை எடுக்க திருத்தணி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். மேலும் காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் புகார் அளித்துள்ளார். புகார் அளிக்கப்படும் அங்கு யமுனா எதிர்பார்த்து எந்த ஒரு நடவடிக்கைகளும் நடைபெறாத காரணத்தினால் ஆட்சியர் அலுவலகத்திற்கு தனது பெற்றோர்களிடம் சென்று தர்ணாவில் ஈடுபட்டுள்ளார் யமுனா. காவல்துறை அதிகாரிகள் அங்கிருந்து செல்லும்படி கூறிய போது, காதலித்தது அவ்வளவு பெரிய தப்பா? இந்த உலகத்தில் யாரும் காதலிக்கவில்லையா? காதலித்து திருமணம் தான் செய்து கொள்ளவில்லையா? அப்படியென்றால் தாஜ்மஹாலுக்கு ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்று சர மாறியான கேள்வியை யமுனாவின் தாயார் முன் வைத்தார். அதற்கு பிறகு பத்திரிகையாளர்களிடம் பேசிய யமுனா, தேவாவை தவிர வேறு எவரையும் என்னால் நினைத்து கூட பார்க்க முடியாது. தேவாவை எனக்கு திருமணம் செய்து தரவில்லை என்றால் குடும்பத்தோடு நாங்கள் தற்கொலை செய்து கொள்வோம் என்றும் கூறியுள்ளார். இப்படியும் ஒரு காதலா என்று ஆச்சரியமடையும் வகையில் இந்த செய்தி அடங்கிய வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது.
சொல்லுங்க, காதலிக்கிறது ஒரு தப்பு அந்த உலகத்துல? இது தமிழ்நாட்டுல அப்புறம் எதுக்கு தாஜ்மஹாலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. காதலிக்கிறது ஒரு தப்பா? எத்தனை பேர் இங்க லவ் marriage பண்ணாது இருக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். காதலிக்கிறது ஒரு தப்பா? அவ்வளவு பேர் கொலை குத்தமா இது?
அவனை எனக்கு கல்யாணம் பண்ணி தரலன்னா நாங்க குடும்பத்தோட சாவத்து கூட வேற எந்த வழியும் எங்களுக்கு தெரியல.
நாங்க தற்கொலை பண்ணிக்குவோம். எங்களுக்கு வேற வழியே கிடையாது. நாங்க வாழ்ந்து மான மரியாதை இழந்து நாங்க வாழ்ந்து என்ன பண்ண போறோம்?
இது வந்து அஞ்சு ஊர் சம்மந்தப்பட்டு தெரிஞ்சிச்சு. என் லைஃப் இதுக்கப்புறம் எதுவுமே எதையா என்னால இன்னொருத்தனை கட்டின்னு வாழ முடியாது.
செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கிறான்.